படிச்சானா போய் பள்ளிக்கூடம் 5ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு 5 மணிக்கு போய் வாய்க்காலுக்கு வாய்க்கால் அறுத்து வச்சிருப்பா, போய் செமக்கணும்.
சுமக்கணும்.
ஒரு நாளைக்கு வரலாண்டா மறுநாள் சோறு கேட்க போனால் அடிப்பா, இல்லை அங்கே கட்டி வச்சிருக்கேன் ஏன்டா தூக்க வரலான்ட்டு.
துணிமணிகள்லாம் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? அப்போ எல்லாம் துணிமணி இப்படி பேண்ட்டு சட்டை அந்த மாதிரிலாம் இருக்குமா?
அதெல்லாம் கிடையாது. பள்ளிக்கூடத்தில் ஒரு சட்டை கொடுப்பாங்க. வைகாசி தேரோட்டத்துக்கு ஒன்று, வைகாசி தேரோட்டத்துக்கு ஒன்று, புரட்டாசி பொங்கலுக்கு 2 சட்டை தான் கொடுப்பாங்க.
ஆ சரி. சரி சரி.
காக்கி துணி,
அப்போ காக்கி சட்டை வெள்ளை சட்டை, காக்கி ட்ரௌசரு
ம்.
வெள்ளை சட்டையும் இப்படி காக்கி துணியும் தான்.
வெள்ளை சட்டை அப்போ அப்படி
ம்.
டவுசரு
கொடுத்துருக்காங்க.
ஆ.
டவுசரு அரைக்கால் டவுசரு தான்.
ம்.
அதை கொண்டு போய் குளிக்க போயில துவைச்சி அதை ரெண்டாவது அதே தான் போட்டுட்டு வரணும் பள்ளிக்கூடம், அதே தான் போடணும்.
அதவே தான் போடணும். ம். ம்.
அதில் முறகார பிள்ளை காடு மாமன் மக்கா மச்சான் மக்கா கண்டா கீழே கழட்டி விட்டுருவாங்க.
சரி. ஆ.
கழட்டி விட்டுருவாங்க. வீட்டிலேயே அம்மாட்ட சொன்னால், ஏலே உன் மாமன் மக தானே, நான் இல்லை சொல்ல அப்படின்னு அவ சொல்லி சிரிப்பாங்க.
ஆ. ஆ. ம். ஆ. சரி. அப்போ நம்ம ஊரில் வந்து மொழிக்கருப்பன் சம்பா நெல்லெல்லாம் விளைஞ்சிருக்கு.
குருவை களையான், மொழிக்கருப்பேன், மணவாரி, கருத்த மணவாரி, சீரக சம்பா, சீரக சம்பா விளைஞ்சிருக்கு.
ம். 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 இத்தனை நெல் விளைஞ்சிருக்கு. விளைஞ்ச ஊர் தான்.
அப்போ வந்து மொழிக்கருப்புங்கிறது புழுதி வரட்டி நெல்லுன்னு அது பேர்.
ஆமாம். ஆ சரி.
மொழிக்கருப்பை உழுவாங்க.
ம்.
காட்டு உழவா ஆவணி மாதம் உழுது போட்டுட்டு
கொடிக்கட்டிலே விதைக்கிறது.
ம்.
அந்த அகல பரட்டாதி பறக்க விதைச்சி புழுதியில் விதைச்சி ஏறு வச்சு பழுகு அடிப்பாங்க.
ம். ம். ம்.
பழுகு பழுகு மரக்கட்டையில் இப்படி இருக்கும்,
மரக்கட்டையில் இந்த இப்படி கோடு மாதிரி வைக்கிறது.
ம்.
சீப்பு மாதிரி இருக்கும்.
ஆ சரி.
அதை வச்சு பழுகு அடித்து விதைச்சிட்டு போட்டுருவோம்.
ம். ம்.
புரட்டாதி மாதம் மழை வேயவும் முளைச்சிரும்.
ம். ம்.
அது தன்னால் முளைச்சிருது.
ம்.
முளைக்காத இடத்துல செம்பராட்டை கொண்டு போய் அடித்து அதை உழப்புவோம்.
ம். சரி.
முளைக்கலையே பயிர் ஆகலைண்டு
ம். அப்போ செம்பராடையும் போட்டு ஒழப்பியிருக்காங்க.
அது உழப்பும் போது
உழப்புவோம்.
ம்.
பழுகு அடித்து முளைக்கலையில் ஆட்டுக்காரங்களை கூப்பிடுவோம்.
ம். ம்.
அவனுக்கு அந்நேரம் 2 ரூபா 1 ரூபா கொடுத்தா காய்ச்சல கொடுப்பான்.
ம்.
உழைச்சி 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 அடித்து உழைப்பு விட்டுட்டு அப்புறம் 8ஆம் பக்கம் பயிர் ஆயிரும்.
ம். பயிராயிரும்.
பிறகு அங்கிட்டு புரட்டாசி மாதம் பொங்க பூசை வச்சுட்டு போய் கொத்துவானை வச்சு வெட்டணும்.
வெட்டணும்.
களை வெட்டுறது.
நெல்லுக்களை வெட்டணும், காட்டுக்களை
<laughs> அப்போ வந்து களவத்திலேயே வச்சு வெட்டியிருக்காங்க.
கொத்துவாந்தே தான் வெட்டி எடுப்போம் நெல் பயிற்றுல.
வெட்டியிருக்குது. ஆ.
15 நாள் கழித்து உப்பு.
ம்.
அப்போ கிலோ என்ன ரேட்டு?
ம்.
கிலோ 15 பைசா 12 பைசா.
ம்.
அதை வாங்கிட்டு போய் 10 கிலோ 5 கிலோ போய் அந்த புழுதியிலே மழை பெய்யும் விதைச்சிருவோம்.
ம்.